தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வர வர அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே தொடர்ந்து புகைச்சல் ஏற்பட்டு கொண்டிருப்பதாகத்தான் தகவல்கள் வருகின்றன. அந்த கட்சியினுடைய மிக மூத்த தலைவரும் காலஞ்சென்ற ஜெயலலிதாவுடன் மிக மிக நெருக்கமாக இருந்தவருமான திரு கே. செங்கோட்டையன் 5ஆம் தேதி பத்திரிகையாளரை சந்திக்கப் போவதாக தகவல் வந்திருக்கிறது. இவர் குறிப்பாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பிரிந்து சென்றவர்கள் அனைவரையும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்று ஆசைப்படுவதாகவும், குறிப்பாக ஓ பன்னீர்செல்வம் மற்றும் டிடிவி தினகரன், திருமதி சசிகலா இவர்களெல்லாம் அரவணைத்து சென்றால்தான் தேர்தலில் வெற்றி பெற முடியும் என்று கருத்து தெரிவித்திருப்பதாக சொல்கிறார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அந்த விஷயத்தில் எந்த விட்டுக் கொடுத்தலுக்கும் தயாராக இல்லை என்ற தகவல்கள் வருகின்றன. இப்படி இருக்கும் சூழ்நிலையிலே வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி வெல்வது மிக மிக கடினம் என்று செங்கோட்டையன் கருதுவதாக தகவல்கள் வருகின்றன. பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அதிமுகவில் எல்லோரையும் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு முடிவை எடப்பாடி பழனிசாமி எடுக்கிறாரா இல்லை எடுக்க மறுக்கிறாரா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். அதிமுக பாஜக கூட்டணி வெல்லாது என்பது பலருடைய கருத்து.